ஹாய் சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழை பார்த்து நீங்களாம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்க தனுஷ்கோடிக்கு இன்றைக்கி வந்து நம்ம போயிருந்தோம். நாங்கள் போன டைம் சரியான காற்று. ஆனால் அங்கே வாழ்கிற மக்களை ரொம்பவே பெருமையாக பேசணும். ஏன்னா எங்களால் அந்த காற்றை வந்து தாங்கிக்க முடியல. அவ்வளோ ஸ்பீடாக அந்த காற்று வந்து அடித்து சூறாவளி காற்று மாதிரி அடிச்சிச்சு. ஆனாலும் அங்கே இருக்கிற மக்கள் தங்களோட வாழ்வாதாரத்துக்காக குடிசை வீட்டில் வந்து அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறதுல நம்மளுக்கெல்லாம் வந்து ஒரு பெருமையாக இருக்குது. நம்மளாம் வந்து ஒரு ஆச்சரியமாக தான் பார்க்கணும், அதை அப்படி தான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ காற்று அவ்வளோ அலையிலையும் அவங்களாம் வாழ்கிறாங்க. அந்த பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இந்த கிளிப்ஸ் எல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து அதை அனுபவித்து எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கேன் அப்படின்னு உங்களால் போக முடியாத வந்து இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணிக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்க இருங்க, எவ்வளவு முறை சோப்பு தண்ணி மாதிரி இருக்கு.
எவ்வளவு தூரம் ஆயிட்டு வருது பாரு. இப்படி உள்ள இழுத்து போகுது பாருமா.
அவ்வளவு பெரிய அலை. இங்க பாருங்க, அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய அலை வருது அங்க பாருங்க.
டேய் நாக்க நீட்டு பாரு.
பார்க்கவே ஜம்முன்னு இருக்கு. பாருங்க எவ்வளவு பெருசா வருது. எப்பா, அங்க பாருங்க எவ்வளவு பெருசா வருது. அங்க பாருங்க, அங்க பாருங்க எவ்வளவு பெருசா. அங்க பாருங்க, இங்க பாருங்க. அவ்வளவுதான்.
இதுல தெரியாது.
விழுகல விழுகல, நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
இங்க வாங்க, கை கொடுங்க.
நல்லா இருக்கு மண்ணு. இங்க வந்து நின்று வர மண்ணு நல்லா தாம்மா இருக்கு. அலை வருது, பெரிய அலையா வருது.
ஏய் வரலப்பா, இருப்பா.
வருது வருது வருது.
நம்ம வருஷத்துக்கு ஒருக்க வந்து கடல் அலையில கால் நனைக்கணும் நம்ம ராசி.
அதான் மொத்தமா நினைச்சிட வேண்டியதுதான்.
வாவ்.
எடுத்து சாப்பிடுமா, சூடாடுறதுக்குள்ள வாங்கிக்கிறேன்.
வேற வேற தெரியும்.
போதும், இதே போதும்.
அவதான் சாப்பிடுமா சாப்பிடுறேன்.
அத்தைக்கு அத்தைக்கு ஒன்று கொடுங்க.
இங்க இருக்கு, இங்க இருக்கு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. போற இடத்துல மீன் இருக்காதா? சாப்பிட்டுக்கலாம்.
அதனால தான்.
ஓட்டு அது எல்லாமே வச்சுருப்பாங்க.
அந்த கடல் தண்ணி வந்து அலை அடித்து அந்த கல்லில் மோதி செம்ம ஸ்பீடில் வந்து ரோட்டில் வந்து விழுகுது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதை பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக அந்த மழை ஒரு தூத்தல் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு.
அதான் இங்க அடிச்சு.
ஏங்க விழுங்க. நான் அங்க கூட இறங்குற மாதிரி இருக்கு இடம்.
நடக்கிறீங்களா, குளிக்கிறீங்களா?
என்னைய தள்ளி விட்டுட்டு இருக்கீங்க நீங்க.
போதுமே.
அலைய பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குதோ. பாருங்க எப்படி மாட்டி கிடக்கு மீன் வாலு. ஆத்தி புதைச்சு அரைச்சிருக்கு. நண்டு தின்றுக்குங்க.
நண்டெல்லாம் தின்றுருக்காது.
ஆமாங்க,
மீன் வாழு.
கீழே போடுங்க.
அதான் இந்த ஓட்டை விழுந்துருச்சு பாருங்க.
மீன் பிடிக்கிறாளா கடந்திருந்தா அது மாதிரி இருக்கு சொல்றான்.
இவ்வளோ பெரிய கடல்ல எத்தனோண்டு ஒரு மீன். உள்ள போயிட்டு ஓடியா அனிதா. ஆ
எடுத்து வந்து பொரிச்சு கொடுத்தா நம்மளால பார்த்தா.
எல்லாம் அழிச்சிருச்சு. ஏங்க அழிஞ்சிருச்சு.
என்னை மறைச்சுக்கிட்டேன்னா எப்படிடா தெரியும்? நீ என்னடா அவளை தாங்க முடியலையா உன்னால? சொல்லியிருந்தா இவாடு ஸ்டெடியா நின்றுருப்பியா?
और ये वाला
1 piece 30, 3 piece 50.
वो 50 रुपए में।
2 piece, 2 piece 50.
நல்லா இருக்கு, வாங்கிக்கிறியா?
2000.
நம்ம ஊர்ல போட்டா கேனா ये कितने में अम्मा?
இது நல்லா இல்லை.
ரப்பர் பேண்ட் மாதிரி.
ஒயிட் வேணா நல்லா இருந்துச்சு.
போட்டுட்டேன். குடிச்சு குடி தன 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 அவங்க கடுப்பு எனக்கு வந்துரு ஏறிடுச்சு.
போதும், எல்லாத்தையும் போடாத.
லைட் என்ன பண்ணி வச்சிருக்குன்னு தெரியல. எங்களுக்கு லூசு.
இது எடு, இது எடு. ஆமா.
ஆமாம், என்ன வேணும் சொல்லு.
சிப்பிக்குள்ள இந்த பொம்மை வச்சிருக்காங்க.
கிருஷ்ணர்.
அவன் காசு வாங்கியாச்சா அவர்கிட்ட?
கண்ணாடி எடுத்தா
குண்டு
இதுல மோதிரம்
அதை எடுத்து ஊதுங்க சங்கு. அது பெருசு பெருசு இருக்கு பாருங்க.
போட முடியாது.
சும்மா வாயில வச்சு காட்டுங்க, வாய்க்கிட்ட.
எடுக்கிறியா? இது
சார்ஜ் ஏத்துறத சார்ஜ் உள்ள புடுங்கி போட்டா நின்று
இது வந்து சன்ஸ்டோனு. இதெல்லாம் முத்து, இதெல்லாம் முத்து, இதெல்லாம் முத்து.
இது வராத.
இது சன்ஸ்டோன்,
வரும்.
ஸ்டோனு.
சன்ஸ்டோன், ராஜபுத்திரி ஸ்டோன்.
அதான் இந்த பக்கம் அங்கிட்டு தான் அப்படி தான் ஊதுறது.
ஊதுங்க.
அதெல்லாம் தம் கட்டி நல்லா ஊதுவாங்க.
இடம்புரி, இடம்புரி அது.
ஆமாம், ஊது.
இடம்புரி வலம்புரி.
500 ரூபா செகண்ட்.
500 ரூபா.
ஃபஸ்ட்டு சங்குலாம் வேற வேற.
First quality.
ஃபஸ்ட்டு இந்த இருக்கு, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
ஃபஸ்ட்டு இதே சின்ன சங்கு வந்து 900 ரூபா. சின்னது. பெருசுலாம் 4000 ரூபா, 3500 ரூபாயில இருக்கு.
வாங்கி
எதுக்கு சங்கு?
6000 ரூபா வரைக்கும் இருக்கு சங்கு.
வாங்கிக்கிறீங்களா? நீங்கள் சாமி அதிகமாக
எதுக்கு சங்கு?
எதுங்க?
கும்பிடுவீங்களா?
வீட்டுல சங்கு ஊதவா? போடா, கோயில்ல வச்சு ஊதுவாங்க.
நம்மளாம் சங்கு ஊத மாட்டாங்க வீட்டில் வச்சு.
சிவனடியார்கள் தான் முக்காவாசி.
என்ன இருக்குல்ல ஃபஸ்ட்டு.
அது வேண்டாம், வீட்டில் ரொம்ப வைக்கக்கூடாது, ரொம்ப இது பண்ணக்கூடாது அப்படின்னு.
இங்கே வேற.
இங்கே இருக்கு, இங்கே இருந்துக்கிறீங்க. தனுஷ்கோடி அழிஞ்சு எத்தனை வருஷம் ஆகுது?
அது வந்து நாங்களாம் பிறக்கலை, 1964ல.
64.
எங்கள் அம்மாலாம் அப்போ 18 வயசு சொன்னாங்க.
கட்டுனவங்க இருக்காங்க. அதுல இருந்து உருவானவங்க இத்தனை. இல்லைன்னா இல்லை.
இது பெரிய சென்னை மாதிரி பெரிய
அப்படியே
ட்ரெயின்.
ஆமா, ட்ரெயின்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். எவ்வளோ எங்களால் என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ணிவிட்டு நாங்களும் தனுஷ்கோடிக்கு டாட்டா பை பை சொல்லி கிளம்பிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ஆச்சு தனுஷ்கோடி போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, வேறு லெவலில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். பாய்.